லட்சிய மெலடி புஸ்தகம் இருக்கா?
கொஞ்சம் இருங்கம்மா, எடுத்துறேன். என்னங்க லட்சுமணி போயிட்டாங்க?
ஆமா, போயிட்டான் போயிட்டான்.
டிராபிக்க கூட கவனிக்காம பைத்தியக்கார மாதிரி ரோட்டு நடந்து போய்கிட்டு இருந்தியே, உனக்கு என்னடா ஆச்சு?
இன்னும் என்னடா ஆகணும்? எந்த ராதாவுக்காக நான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருந்தேனோ அவ என் வாழ்க்கையில குறுக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாடா.
அவ சொன்னதுல ஒண்ணு தப்பு இல்லையே.
என்னடா அப்படி சொல்ற? அவ என் காதலி,
அவ வேறொருத்தருடைய மனைவி.
ராதாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? விஸ்வா, காலம் பூரா எனக்காக காத்திருப்பேன்னு சொன்னாலேடா. இந்த இழப்ப நான் எப்படிடா தாங்கிப்பேன்?
உனக்காக காத்திருப்பேன்னு சொன்னவள வற்புறுத்தி கல்யாணம் செய்யறதுக்கு தூண்டினதே நீதானடா.
ஆயுள் பூரா கைதியா இருக்க போறேன்னு நினைச்சு அப்படி சொன்னேன். 6 வருஷத்திலேயே வெளியே வந்துருவேன் தெரிஞ்சிருந்தா அப்படி சொல்லியிருக்கவே மாட்டேன்டா.
விதியோட விளையாட்டுகள் அதுவும் ஒண்ணு. அதுக்காக நீ வேதனைப்படுறதுல அர்த்தமே இல்லை. சரி, இனிமே நீ அவளை நினைக்கிறது
தப்புதான் விஸ்வா, தப்புதான். அது எனக்கு தெரியாம இல்லை. என் இதயத்துல இன்னசியா இருந்த நாதம் இப்ப வேற எங்கேயோ ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அது ஸ்ருதி குலைஞ்ச சோககீதமா மாற நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஆனா தூரம் இருந்தாவது அந்த நாதத்தை கேட்டு என் வேதனையை தணிச்சுக்க கூடவா எனக்கு உரிமை இல்லை? உள்ள கோவில்ல தெய்வமா ஆராதிச்ச அந்த அன்பு உருவத்தை தூரம் நின்று தரிசிக்கிற பாக்கியம் கூடவா இந்த பாவிக்க கூடாதுங்கிற
ரவி, நீ புனர்ஜென்மம் எடுத்திருக்க, அதுக்கு தகுந்த மாதிரி உன்னை மாத்திக்கணும்பா.
முயற்சிக்கிறேன்.
எங்கடா போற?
ஹோட்டல் ரூமுக்கு.
இவ்வளவு பெரிய வீடு இருக்கும் போது நீ ஏன்டா ஹோட்டல்ல தங்கணும்? மாசத்துல பாதி நாள் நான் டூர்லயே இருப்பேன், நீ இங்கே தங்கலாம். என்னடா யோசிக்கிற?
அண்ணா, இன்னைக்கு உன்னோட நினைவு நாள். உன்னை ஒரு பாவி கொன்னுட்டான். அந்த அதிர்ச்சி தாங்காம அம்மாவும் போயிட்டாங்க. ஆனா நான் தெரு தெருவா அலைஞ்சு வயிற வளர்க்கிறேன். உன்னோட தங்கச்சி சிறப்பா வாழணும்னு கனவு கண்டியே நம்ம குடும்பத்தையே நாசமாகிட்டு அந்த பாவி மட்டும் இப்ப என் கண்ணுல பட்டா அவன் அப்படியே.
மீனா, அந்த பாவி இங்கதாம்மா இருக்கேன்.
அட பாவி, நீயா எங்க குடும்பத்தையே நிர்மூலமாக்கிட்டு எந்த முகத்தோட இங்க வந்த? இவ மட்டும் மிஞ்சி இருக்காளே, இவளையும் கொன்னுடுவான்னு வந்தியா?
அப்படிலாம் சொல்லாத.
உன்னை இப்போ ஒண்ணு
அடி, இந்த பாவி உயிர் போற வரைக்கும் அடி மீனா. ஏன் மீனா நிறுத்திட்டேன்? அடி மீனா, அடி. இப்பதான் என் ஆத்மாவே அடிபட்டதா நான் உணர்றேன். உன் ஆத்திரம் தீர வரைக்கும் அடி மீனா. சசியை கொன்னதுக்கு என் உயிரை பறிக்கிறது தான் சரின்னு நினைச்சா அது செய் மீனா. என்னை அடிச்சே கொன்னுடு மீனா, அடிச்சே கொன்னுடு. சசி எனக்கு உயிருக்கு உயிரான நண்பன். அவனை நான் வேணும்னு கொல்லல. ஒரு பெண்ணுடைய கற்பை களங்கப்படுத்த துணிஞ்சான். அதை தடுக்க போன என்ன தாக்கினான். திருப்பி அடிச்சப்ப எதிர்பாராத விதமா அவன் உயிர் போயிடுச்சு. அவனுடைய முடிவுக்கு விதி என்ன கருவியாக்கிடுச்சு. இதுதான் உண்மை. என்ன நம்பு மீனா, என்ன நம்பு, என்ன மன்னிச்சு.
இல்லைங்க இல்லைங்க, உண்மை தெரியாம நான் தான் உங்களை கண்டபடியே அடிச்சுட்டேன். நீங்க தான் என்ன மன்னிக்கணும். கொஞ்சம் இருங்க. இந்தாங்க, இந்த மோர் சாப்பிடுங்க.
மீனா, நான் செஞ்ச தவறுக்கு பிராயச்சித்தமா என் வாழ்நாள் பூரா நான் உன்னை காப்பாத்துறேன். அதுக்கு நீ சரின்னு சொல்லுவியா?
சரி.
நான் வரேன், நான் வரேன் மீனா.
என்னடா இப்படி கண்மண் தெரியாம அடிச்சிருக்க?
வயிற்று கூட சாப்பிட முடியாம வறுமையில போராடிக்கிட்டு மீனா வாழற வாழ்க்கைக்கு நான் தான்டா காரணம். அதுக்கு இந்த தண்டனை போதாது. நீ மீனாவை பார்த்திருந்தா இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன்.
நீ பார்த்துட்டு பரிதாபப்படுற, நான் பார்க்காமலே அவன் நிலைமை நினைச்சு வேதனைப்படுறேன். அதுக்கு பரிகாரம் தேடணும்னா நீ தான் அவளுக்கு நிரந்தரமான உதவி செய்யணும்.
அவளுக்கு உதவி செய்யறதா உறுதி எடுத்துக்கிட்டு இருக்கேன். மிஸ் சொப்னா, உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கத்தான் வந்தேன்.
சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
முந்தி எனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, வேலை பார்க்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்களா?
ஆமா, எனக்கு புதுசா ஒரு பொறுப்பு வந்திருக்கு. அதுக்காக நான் வேலை பார்த்தாகணும்.
அந்த பொறுப்பை உங்களுக்கு உணர்த்தின உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு லெட்டர் எழுதி தரேன், காலையில போய் பாருங்க. உங்களுக்கு நிச்சயமா வேலை கிடைக்கும்.
Thank you. நீங்க செஞ்ச உதவிக்கு எப்படி என் நன்றி கடனை தீர்க்க போறேன்னு எனக்கு தெரியல.
கடனை தீர்க்க வேண்டிய காலம் வரும், அப்ப நானே கேட்டு வாங்கிக்கிறேன். கொஞ்சம் இருங்க, லெட்டர் எழுதிட்டு வரேன்.
Hello Shobana.
Hello mister Sundar, wish you all the best.
Thank you.
உங்க பர்த்டேக்கு என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்திருக்கேன். Meet mister Ravi.
Pleased to meet you. வாங்க ராதா, இவங்க தான் சொப்னா. இவர் சொப்னாவுடைய ஃப்ரெண்ட் மிஸ்டர் ரவி.
தெரியல, அன்னைக்கு உங்க ஹஸ்பண்டுக்கு இவர்கிட்ட தான் அக்ரிமெண்ட் கொடுத்து அனுப்பிச்சேன்.
என்ன மெழுகுவர்த்திகளை எண்ணி பாக்குற? பண்ண மாதிரி எல்லாரும் என்னைக்கும் 17 வத்திகளை வச்சிருப்பாங்க நினைச்சியா?
I am ever sweet 17. பெண்களுக்கு வயசாயிடுச்சுன்னா ஆண்களுக்கு மோகம் குறைஞ்சிடும் இல்லையா ரவி?
ஓகே, வர வேண்டியவங்களாம் வந்தாச்சு, ஃபங்க்ஷன் ஆரம்பிப்போம்.
ரவி, நீங்க கல்யாணம் ஆகாதவர். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏக்கமா இருக்கும். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஊட்டி விடுறேன். மிஸ்டர் சுந்தரம், நீங்க 100 வருஷம் வாழ்ந்து இப்படி ஒவ்வொரு வருஷமும் விழா கொண்டாடணும்.
சும்மா வாழ்த்து சொன்னா போறாது, பாட்டு பாடி வாழ்த்து சொல்லணும்.
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் தான் பாடுறேன். இப்போ புதுசா ஒருத்தரை பாட வைக்கிறேன். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இப்போது மிஸ்டர் சுந்தரத்தை வாழ்த்தி மிஸ்டர் ரவி பாடுவார்கள்.
ரவி, வாங்க போலாம்.
சொப்னா, நான் யாரை பார்க்க கூடாதுன்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருந்தேனோ அவளுக்கு எதிரிலேயே என்னை கொண்டு வந்து நிறுத்தி என்னை பாடமும் வச்சுட்டீங்களே. என்னுடைய வேதனை உங்களுக்கு விளையாட்டா இருக்கா?
ரவி, உங்க நன்மைக்காகத்தான் இப்படி ஒரு காரியத்தை செய்தேன்.
என்னுடைய நன்மைக்காக?
ஆமா, ஒரு பெண்ணுடைய மனசுல பொறாம உணர்ச்சியை தூண்டி விட்டா அது எப்படி வேலை செய்யுங்கிறது என்ன போல பெண்களுக்கே நல்லா தெரியும். நான் உங்க கூட நெருங்கி பழகிறத பார்த்து அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு உங்களை தேடி வருவான்.
நீங்க என்ன சொல்றீங்க?
பொறுத்திருந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். வாங்க போலாம்.
வாங்க. நீ மீனா என்ன?
ஆமா.
என்ன தெரியுதா?
ஒரு லீவ்ல அண்ணனோட எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
பாபா, உன் நிலைமை பத்தி ரவி என்கிட்ட சொன்னான். நண்பங்கிற முறையில உனக்கு உதவி செய்ய நானும் கடமைப்பட்டவன். மீனா, உனக்கு ஏதாவது தேவைப்பட்டா தயங்காம என்கிட்டயும் கேட்கலாம்.
அவசியம் ஏற்படும் போது கேக்குறேங்க.
யாரு மீனாவா? வா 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 வா. நேற்று நான் உன்னை பார்க்க வந்திருந்தேன், எங்கம்மா போயிட்ட?
முறுக்கு வைக்க போயிருந்தேங்க.
இனிமே முறுக்கு விற்க போக வேணாம்னு சொன்னேன்ல.
செஞ்சது வீணாகுமேன்னு தான் போயிருந்தேன்.
சரி, எல்லாத்தையும் வித்தாச்சுல?
இல்ல, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு.
இருக்கா? சரி, இருக்கிறது எல்லாத்தையும் இங்க கொண்டு வா. இந்த பயலுக்கு முறுக்குன்னா ஒரே கிறுக்கு, அவ்வளத்தையும் ஒரே நாள்ல தின்னு தீர்த்துருவான். மீனா, இந்த புடவை, இது வளையல், இது கை செலவுக்கு.
சரிங்க.
மறக்காம நாளைக்கு முறுக்கு கொண்டு வா.